ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். ஆண்டவர் நல்லவர். அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்தெட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொர்நேலியுவை பார்த்து கர்த்தருடைய தூதன் சொல்லுகிற ஒரு விஷயம் இருக்கிறது. தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் எட்டி இருக்கிறது. இந்த லைனை கொஞ்சம் நீங்க மனசுல வைங்க. தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்து எட்டி இருக்கிறது அப்படின்னு கொர்நேலியுவை பார்த்து கர்த்தருடைய தூதன் சொல்லுகிற ஒரு காரியம். இன்றைக்கு இந்த செய்தியினுடைய தலைப்பு, உங்கள் கிரியைகள் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக எப்போது மாறும்? உங்கள் கிரியைகள் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக எப்போது மாறும்? நினைப்பூட்டுதல்னா என்ன? ஞாபகப்படுத்துறது. ஒரு கற்பனைக்கு சொல்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு ஒரு முடிவில் இருக்கிறார். எந்த ஒரு விஷயத்தை வச்சு இந்த நபரை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கும் பொழுது, ஒரு கற்பனைக்கு தான் சொல்கிறேன், அப்படி யோசிக்கும்போது ஒரு விஷயம் அவர் நினைப்புக்கு வரணும், ஒரு விஷயம் அவருடைய நினைவுக்கு வரணும். ஓ, இப்படிலாம் இருந்திருக்கான், ஸோ இவனை ஆசீர்வதிக்கணும். அதில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ரெண்டு காரியம் பாருங்க. உன் ஜெபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்தெட்டி இருக்கிறது அப்படின்னு இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எபிரேயர் ஆறு பத்துல நம்முடைய பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு, நம்முடைய கிரியைகளை கர்த்தருக்குள் நம்ம எடுக்கிற முயற்சிகளை, கர்த்தருக்காக நாம் படுகிற கிரியைகள் அல்லனா பிரயாசங்கள், இவைகளை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்முடைய கிரியைகளை ஆண்டவர் பார்க்கிறார், நம்முடைய பிரயாசங்களை கர்த்தர் பார்க்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், கர்த்தருக்குள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது. இதெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். இன்றைக்கும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறேன். நான் ஜெபம் பண்ணுறேன் பாஸ்டர், நான் தான தர்மங்கள் பண்ணுறேன், நான் நிறைய பைபிள் வாசிக்கிறேன், இதெல்லாம் அவருக்கு ஒரு நினைப்பூட்டுதல் தானே. நினைப்பூட்டுதல் தான். ஸ்ட்ராங் ஆகணும்னா ஒரு காரியம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ எந்த ஒரு சோசியல் மீடியாக்குள்ளே போகணும் அல்லாட்டா எந்த ஒரு ஆப்புக்குள்ளே போகணுன்னாலும் லாகின் பண்ண சொல்லி கேட்கும். அதில் ரொம்ப முக்கியமாக user name, password. User name சில நேரம் ரெண்டு மூணு போட்டால் அக்செப்ட் பண்ணிடும். பாஸ்வேர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பிரிவுகள் இருக்கும். வீக்காக இருக்கிறீங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அந்த பாஸ்வேர்டுடைய ஸ்ட்ரென்த்தை பற்றி கீழே வரும். இப்போ நல்ல ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் ஒரு பாஸ்வேர்ட் போட்டிருக்கீங்க, ஸ்ட்ராங்காக ஒரு பாஸ்வேர்ட் போட்டிருக்கீங்க, அந்த பாஸ்வேர்டை அவ்வளோ ஈஸியாக யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதை போல் ஒரு பாஸ்வேர்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும், உறுதியாக இருக்கணும், தரமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆப் எதிர்பார்க்குது. நம்முடைய ஜபங்களோ நம்முடைய தான தர்மங்களோ அவ்வளவு ஈஸியாக அவருக்கு ஒரு நினைப்பூட்டுதலாக மாறிடுமா? கொர்நேலியுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை வேகமாய் பார்த்து நாமும் எதோடு கூட நம்முடைய ஜபத்தையும் நம்முடைய தர்மங்களையும் நம்முடைய முயற்சிகளையும் நம்முடைய கிரியைகளையும் செய்தால் அது கர்த்தருக்கு நினைப்பூட்டுதலாக மாறும். ஏன் நினைப்பூட்டுதலாக மாறணும்? அதையும் சொல்லிட்டு பாயிண்ட்ஸுக்குள்ளே போவோம். அவருக்கு நினைப்பூட்டுதலாக நம்முடைய கிரியைகள் மாறினா தான் நம்முடைய ஜபங்களோ அல்லனா நமக்குன்னு நம்மை கொண்டு நமக்காக கர்த்தர் செய்ய நினைப்பது அவர் செய்ய முடியும். சரி, இந்த கொர்நேலியுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை பார்க்க போகிறோம். இவன் அப்படி யாரு? பத்தாவது அதிகாரம் அப்போஸ்தலர் ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோரும் கூட தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்ல பக்தி. இது உபவாச நாட்களாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நமக்கு வருகிற மாதம் குட் ஃப்ரைடே, ஈஸ்டர்லாம் வருது. அநேகர் நாற்பது நாட்கள் இந்த லென்த்து நாட்களிலே ஜெபிப்பார்கள், உபவாசிப்பார்கள். எப்போதையும் விட இன்னும் நெருக்கமாக ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். ஒருவேளை நீங்கள் ஜெபத்தில் இருக்கலாம், உபவாசம் எடுத்துக்கொண்டு நீங்கள் சில ஆசீர்வாதங்களுக்காக காத்து கொண்டிருக்கலாம். இந்த நாட்களில் இந்த சத்தியம் நமக்கு தேவை. ஏன்னா ஒரு பலனை எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து ஒரு பெரும் ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து உபவாசித்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நாட்களில் இந்த செய்தி நிச்சயமாக உங்கள் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். முதலாவது, பக்தி உள்ளவர்களாயிருங்கள். கிறிஸ்தவர்கள் பக்தி உள்ளவர்கள்னா ஜெபிக்கிறவர்கள் பக்தி உள்ளவர்கள், வேதத்தை நேசித்து வாசித்து தியானிக்கிறவர்கள் பக்தி உள்ளவர்கள், வாரம் தவறாமல் ஆலயத்திற்கு வருபவர்கள் பக்தி உள்ளவர்கள்.
கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஊழியர்களை கனப்படுத்துகிறவர்கள் பக்தி உள்ளவர்கள். சக விசுவாசிகளோடு அன்பையும் ஐக்கியத்தையும் எப்போதும் காத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் பக்தி உள்ளவர்கள். ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்று தங்களை விசுவாசிகளாய் இருந்தாலும் ஊழியத்தில் ஈடுபடுத்தி கொள்ளுகிறவர்கள் பக்தி உள்ளவர்கள். நீங்கள் இதை திருப்பி போட்டு பாருங்க, நான் எத்தனை பாயிண்ட் சொல்லியிருக்கேன்னு. இவைகளில் நம்ம சரியா இருக்கிறோமா? அப்போ இவைகள் எல்லாவற்றிலும் ஜெபம் முதலாய் ஊழியம் வரை ஒரு விசுவாசிக்கு ஆண்டவர் இந்த கடமைகளை வைத்திருக்கிறார். இவைகள் எல்லாம் சேர்ந்தது தான் பக்தி. இல்லை நான் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்றேன், இது பக்தியா? இல்லை. நான் தினந்தோறும் ஒரு அதிகாரமோ ரெண்டு அதிகாரமோ பைபிள் வாசிக்கிறேன், பக்தி தானே? இல்லை, அப்படி பைபிள் சொல்லலை. நமக்குன்னு சில ஒழுங்குகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆவிக்குரியவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு என்று சில ஒழுங்குகள், அந்த ஒழுங்குகளை கை கொள்ளுகிறவர்கள் பக்தி உள்ளவர்கள். அப்படி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய கிரியைகள் பிரயாசங்கள் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாய் மாறும். ரெண்டாவது, தேவனுக்கு பயந்தவன். அடுத்து பாருங்க, தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்தவன். முதல்ல பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் கூட. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஜெபிக்கிறேன் போதாதா? இல்லை, குடும்பத்தினரையும் ஜெபிக்க வைப்பது. நான் ஜெபிக்கிறேன் போதாதா? குடும்பத்தினரையும் வேதத்தை நேசித்து வாசித்து யோசிக்க வைப்பது. நான் ஆலயத்திற்கு வருகிறேன் போதாதா? இல்லை, குடும்பத்தினரை ஆதாயப்படுத்தணும். முதல்ல குடும்பத்தினரை சத்தியத்துக்குள்ள நடத்தி அவர்கள் செய்கிற தவறுகளை உணர்த்தி அவர்களுடைய அறியாமைகளை போக்கி சத்தியத்திற்குள் நடத்துகிற ஒரு நிலைமையில நீங்க இருக்கீங்களா? கொர்நேலியுவை குறித்து அது வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து, தான் மட்டும் பயந்தவன் அப்படி இல்லை, குடும்பத்தாரோடு. உங்க குடும்பத்தோட நீங்க எப்படி இருக்கீங்க? சந்தோஷமும் சமாதானமும் அவசியம். அதுக்கு மேல கிறிஸ்துவுக்குள் பயப்படுகிற பயம் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குள்ளும் இருக்கிறதா? இருந்தால் உங்களுடைய கிரியைகள் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாய் மாறும். அடுத்து பாருங்க, ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்யும், ஹெல்பிங் டெண்டன்சி. கொடுக்கிற விஷயங்கள்ல கர்த்தருக்கு முதல்ல கொடுங்க. ஆண்டவருடைய விஷயத்துல உண்மையா இருங்க, அப்புறம் வெளியில செய்யுங்க. சிலர் ஊருக்கே உதவியா இருப்பாங்க, கர்த்தர்ட்ட உண்மையா இருக்க மாட்டாங்க. சிலர் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா கர்த்தருடைய விஷயத்துல ஆலயத்துல ஒரு தேவைன்னா அவங்ககிட்ட இருந்து ஒண்ணுமே வராது. கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல கர்த்தருடைய பங்கை அவர்கள் நிறைவேற்றுகிறார்களா அப்படின்னா இல்லை. ஆனா அவங்களுக்கு இருக்கிற ஒரு நம்பிக்கை, நான் தான் பலருக்கு ஹெல்ப் பண்றேனே, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது உண்மைதான், நல்லதுதான். ஆனால் கர்த்தருடைய விஷயத்திலும் அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஜெபம் இங்கே வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, இங்கே இப்போ பெரும்பாலும் நம்ம செய்கிறது ஜெபத்தை மட்டும்தான். ஆனால் கொர்நேலியுவை குறித்து அப்படி வேதம் பதிவு செய்யவில்லை. அவன் தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்தவன், மிகுந்த தர்மங்களை செய்தவன், எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறவன். எனக்கு அன்பானவர்களே, இந்த காரியங்களை இந்த உபவாச நாட்களில், இந்த ஜெப நாட்களில், இந்த லென்த் டேஸில் மனசில் வச்சு டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் அதெல்லாம் செய்கிறேன். ஆமாம், நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் முழங்கால் பலன் கொண்டு வரும், உங்கள் கண்ணீர் பலனை கொண்டு வரும், உங்கள் உபவாசம் பலனை கொண்டு வரும். அவர் அநீதி உள்ளவர் அல்லவே, அதை விசுவாசிங்க. அப்போ தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக உங்கள் கிரியைகள் மாறட்டும், உங்கள் கிரியைகள் தேவ சமூகத்தில் போய் எட்டட்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஆண்டவர் நம்மோடு தெளிவாய் பேசினார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நல்ல வேளைக்காக நன்றி. கொர்நேலியுடைய ஜெபங்களும் தருமங்களும் அவன் செய்த கிரியைகளும் உம் சமூகத்தில் நினைப்பூட்டுதலாக வந்து எட்டியது போல, இந்த செய்தியை கவனித்து கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கிரியைகளும் உம்முடைய சமூகத்தில் நினைப்பூட்டுதலாய் வர நாங்கள் ஜெபிக்கிறோம். அதற்கு கொர்நேலியுடைய வாழ்க்கையில் இருந்த விஷயங்களைப் போல தேவ பக்தி உள்ளவனாய், தன் வீட்டார் அனைவரோடும் கூட உமக்கு பயந்தவனாய், ஆண்டவரே தர்மங்களை உதவிகளை செய்கிறவனாய், எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாய் அவன் வாழ்ந்தது போல ஒவ்வொருவரையும் கர்த்தர் வாழச் செய்யும். இந்த ஜெப நாட்கள் வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாய் அமையட்டும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.